அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் இரண்டு முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு நீங்கள் ஐஎம்டி ரிப்போர்ட்டை பார்க்கலாம். இப்போது நம்ம நேற்றைக்கு நம்ம அறிவித்திருந்த அந்த வெப்பச்சலன இடிமழையானது ஆ எங்கே பொழிந்திருப்பது அப்படின்றது இந்த வானிலை அமைப்பு பார்ப்பதற்கு முன்பு பார்ப்போம். விருதுநகர் மாவட்டத்தின் வெம்பக்கோட்டை பகுதியில் ஐந்து சென்டிமீட்டர் அளவிற்கும், விருதுநகர் மாவட்டத்தின் சிவகாசி நான்கு சென்டிமீட்டர், சேலம் மாவட்டம் ஏற்காடு, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், மதுரை மாவட்டம் பேரையூர், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் ஆகிய பகுதிகளில் தலா மூன்று சென்டிமீட்டர் அளவும், சேலம் மாவட்டத்தின் எடப்பாடி, திருப்பூர் மாவட்டத்தின் ஊத்துக்குளி, நாமக்கல் மாவட்டத்தின் மங்களாபுரம் தலா இரண்டு சென்டிமீட்டர், தலா ஒரு சென்டிமீட்டர் அளவிற்கு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் ஆங்காங்கேவும், திருப்பூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்லையும், தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் ஓரிரு இடங்கள்லையும் மற்றும் விருதுநகர் மாவட்டத்திலும் இன்னும் சில இடங்கள்லையும், சேலம் மாவட்டம் இப்படி ஆங்காங்கே நம்ம தென் மாவட்டங்கள்லையும் உள் மாவட்டங்களில் ஒரு இடங்களில் இருக்கும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் முந்தா நாள் போல இருக்க வாய்ப்பு இல்லை, சற்று குறைந்திருக்கும் அப்படின்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கான வானிலை அமைப்பு வறண்ட வானிலையாக இருக்கும் என்பதையும் நம்ம அறிவித்துட்டோம். இப்போது இந்த வானிலை அமைப்பு இன்றைக்கான வானிலை அமைப்பின்படி நம்ம காலை அறிக்கையின்படி சென்னையின் தென்கிழக்கு புறமாக மத்திய வங்கக்கடல் பகுதியில் நானூற்று எழுபது கிலோமீட்டர் அளவுக்கு அப்படின்ற மாதிரி இருந்து கொண்டு வருகிறது அப்படின்றது. இது தென்மேற்கு திசையை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தென்மேற்கு திசை அப்படின்ற மாதிரி எடுத்து ஒரு ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர் அளவிற்கு பயணித்து தற்பொழுது அது சென்னைக்கு தென்கிழக்கு புறமாக அப்படின்ற மாதிரி நீடித்து வருகிறது. இது மேலும் மேற்கு தென்மேற்கு திசையை நோக்கி நகரும் பட்சத்தில் அது நம்ம கரை அருகே வந்தாலும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜிக்ஸாக் பாயிண்ட் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே வெப்பநிலை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உயர்ந்து இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த விசாகப்பட்டினம் வரைக்குமே வந்து நமக்கு உயரழுத்தம் தாக்கம் இருந்த காரணத்தால் இது போக முடியாமல் இருந்து பார்த்தீங்களா. இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த உயரழுத்தம் சற்று மேலே செல்ல அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா மேலே திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு தெரிஞ்சாலும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து செயலிழக்கும் கூடிய ஒரு தருணத்தினால அது வந்து தெற்கு நோக்கி வரும். கண்டிப்பாக தமிழக கரை அருகே அப்படின்றது நிலைப்பாடு தமிழக கரை வர போகிறது. இப்போ மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னா இதனால் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியாச்சு. இருபத்தி நாலு தேதி இருபத்தி ஐந்து தேதியில் அப்படின்ற மாதிரி ஒரு மழைப்பொழிவை கொடுத்தாலும் அந்த மழைப்பொழிவு அந்த வடக்கு நோக்கி ஒரு செல்றதுக்கான ஒரு முயற்சி அப்படி எடுக்கும் பொழுது அந்த மழைப்பொழிவு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா சற்று விலகும். அந்த பொழியிற மாதிரி பொழிந்து திரும்ப விலகி இருக்க மாதிரி இருக்கும். அப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக கரை அருகே வரும் பொழுது மீண்டும் மிதமான மழை போ போல அப்படின்ற மாதிரி தொடங்க ஆரம்பிக்கும். மறுபடியும் அது அப்படியே படிப்படியாக செயலிழந்து அது ஒரு காற்று சுழற்சியாக அப்படின்ற மாதிரி கரையேற போகும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பரவலாக மா வட மாவட்டத்தின் முதல் தென் மாவட்டங்கள் வரை ஆங்காங்கே ஒரு கனமழை பொழிவு, ஆங்காங்கே ஒரு இடங்களில் மிதமான மழைப்பொழிவு, அளவான மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். இது வந்து இந்த செயலிழக்கும் கூடிய ஒரு தருவாய் என்றது எதனால் அப்படி நம்ம ஏற்கனவே அறிவிச்சாச்சு. நமக்கு ஏற்கனவே இந்த அறிக்கையை பார்க்க உங்களுக்கு தெரியும். வறண்ட காற்றின் உள்ளீடு அதிகமாக இருக்கும். தெற்கு நோக்கி அதாவது வரக்கூடிய தெற்கிலிருந்து வரக்கூடிய நிலநடுக்கோட்டு அந்த நீராவி காற்றானது வந்து பார்த்திங்கன்னா சுமத்ரா தீவு அருகே இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்கு செல்லக்கூடும் என்று சொல்லியிருந்தோம். அதுபோலவே அது அங்கே பயணிக்க தொடங்கும் பொழுது கண்டிப்பாக அது வந்து மழைப்பொழிவு ஒரு அளவான மழைப்பொழிவாகவும் ஆங்காங்கே ஒரு மிரட்டும், அதாவது மிரட்டும்னா ஒரு சற்று கனமழை பொழிவு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும் என்று சொல்லியிருந்தோம். இது மழைப்பொழிவு பெரிதாக அப்படின்ற மாதிரி ஒரு அதீத கனமழை பொழிவு எதிர்பார்க்க இயலாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். இப்போ இது ஓரிரு நாட்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்து கொண்டே இருக்க வேலையில் அந்த அதாவது குறிப்பிட்டு ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு அந்த மாதிரி தேதிகளில் கொடுத்தாலும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுமத்ரா தீவு அருகே உருவாகும் அந்த நிகழ்விற்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வு கரையேறிய பிறகு காற்றின் திசைப்போக்கை வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவ்வப்போது குமரி கடல் வழியாக அப்படின்ற மாதிரி இது இறங்கினாலும், அதாவது வளிமண்டலத்தில் இருக்கிற சுழற்சி அது அப்படின்ற மாதிரி இது வந்து கரை அதை சுமத்ரா தீவு அருகே போகும்பொழுது இந்த இருபத்தி ஆறு தேதிக்கு பிறகு உருவாகிற நிகழ்வு வந்து இது எந்த அளவுக்கு முன்னேறும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உயரழுத்தத்தின் பிடி வந்து பார்த்தீங்கன்னா அப்போது தமிழகத்தின் வடபகுதியே அப்படின்ற மாதிரி தாண்டி அப்படியே படிப்படியாக உயரழுத்தத்தின் தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அரபிக்கடலில் ஒரு ஒரு நான்காயிரம் மீட்டர் அளவிற்கு அப்படின்ற மாதிரி ஒரு உயரழுத்தம் உருவாகி அந்த நிகழ்வு அந்த உயரழுத்தத்தின் தாக்கம் வந்து வட இலங்கை வரைக்குமே வந்து முற்படுவதற்கான சூழல் தற்பொழுது அப்படின்ற மாதிரி ஏற்பட்டிருக்கு. இந்த நிகழ்வு அப்படின்ற மாதிரி இது வந்து தீவிரமடையாத பட்சத்தில் அது வடக்கு நோக்கி முன்னேறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கிறதால இது கண்டிப்பாக இலங்கையின் தென்கிழக்கு புறமாக அமைந்து குமரிக்கடல் வழியாக அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு செல்லக்கூடிய ஒரு வா அமைப்பு வானிலை அமைப்பு தற்பொழுது அப்படின்ற மாதிரி இருக்குது. இப்போ இப்படி இருக்க பட்சத்தில் மழைப்பொழிவானது எப்படி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு வட மாவட்டத்துக்கு ஓரளவுக்கு மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி கொடுக்க வந்தாலுமே ஒரு தீவிர மழைப்பொழிவாக அப்படின்ற மாதிரி கண்டினியூஸ் ரெயின்ஃபால் அப்படின்ற மாதிரி இருப்பதற்கான ஒரு சூழல் அப்படின்றது தெரியல. இது எந்த அளவுக்கு அது வடக்கு எடுத்து முன்னேறி வருதோ அப்போ மழைப்பொழிவு அப்படின்றது இருக்கக்கூடும். ஆனால் மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா கரைக்கும் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அப்படின்ற மாதிரி நிலைப்பாடு இருக்குது. கண்டிப்பாக அது வந்து அவ்வப்போது இருக்கும், அப்படி விட்டு வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருந்தாலும் அடுத்து வந்து இரண்டாம் நாள் ஜனவரி இரண்டாம் தேதி ஒரு நிகழ்வு வந்து உருவாகுது பார்த்தீங்களா. இந்த நிகழ்வு கண்டிப்பாக இந்த உயரழுத்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து விலகி வடக்கே அப்படின்ற மாதிரி ஒடிசா கரைக்கு மீண்டும் அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இருக்குது. இதன் காரணமாக இது கடல் சார்ந்த வெப்பநிலைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது உயரக்கூடிய ஒரு நிலை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த நிகழ்வு தீவிரம் அடைந்து அப்படின்ற மாதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது வாய்ப்பு அதிகம் இல்லை, கண்டிப்பாக தெரிகிறது தற்பொழுது. இது எந்த அளவுக்கு அது தீவிரம் அடையும் அப்படின்றது அன்றைக்கு சூழ்நிலைக்கு அந்த காலநிலைகள் எப்படி அப்படின்றது இப்போ இன்னைக்கான வானிலை அமைப்பின் காலநிலைப்படி நம்ம வந்து இதை நம்ம அறிவிக்கிறோம். ஆனால் ஜனவரி இரண்டாம் தேதி உருவாகக்கூடிய நிகழ்வு தீவிர நிகழ்வாக அப்படின்ற மாதிரி தெரிகிறது. அது எந்த அளவுக்கு தீவிரம் அடையுது அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வானிலை காரணிகளை வைத்து தான் நம்ம வந்து சொல்ல முடியும். கண்டிப்பாக மழைப்பொழிவானது இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த நகர்வு வந்து தெற்கு தென்மேற்கு திசை நோக்கி நகர்ந்தாலும் அவ்வப்போது மீண்டும் ஒரு ஜிக்ஸாக் அப்படி போடா அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு பொருளாக வந்தாலும் கண்டிப்பாக தென்மேற்கு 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 திசையை நோக்கி க தமிழக கரை அருகே ஒரு செயலிழந்து அப்படின்ற மாதிரி ஏறும். அதனால மழைப்பொழிவானது படிப்படியாக வரும். ஒரு அளவான மழைப்பொழிவு, யாரும் அச்சுறுத்தும் மழைப்பொழிவாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவாக மீண்டும் அமையும். வானிலை எப்பொழுதும் வந்து பார்த்திங்கன்னா மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலை எப்பொழுதும் என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்றத அப்சர்வ் பண்ணுங்கள். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.